அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை பார்க்கும்போது இந்த வாரம் 12 ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் 12 ராசிகளில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. இந்த பதிவில் யாரெல்லாம் இந்த அடுத்த 7 நாட்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும், யாரெல்லாம் கவனமாக இருக்கணும், என்ன செயலை நாம் எந்த ஒரு தொழிலாகட்டும் அல்லது நம்ம புதிதாக ஒரு விஷயத்தை தொடங்கும்போது நாம் இந்த வாரம் எவ்வளவு கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமானதாகவும் இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் ஒரு ஜோதிடர்கிட்ட பார்த்தா நமக்கு இந்த பரிகாரம் கிடைக்கும், இந்த விஷயம் நமக்கு சரியாகும், இந்த தடையெல்லாம் விலகி போகும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அதே போல தாங்க வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் நமக்கு சரியான முறையில் தீர்வு சொல்லக்கூடிய இடமா இருக்குது. இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக இப்போ பார்த்துட்டு வராங்க. அந்த வகையில் உங்களுக்கும் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகளுக்கான வழிகாட்டுதலாக இருக்கும். நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த மொபைல் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல திருப்பங்கள் வரலாம். இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுபவிரய செலவுகள் யாருக்கு வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் முதலாவதா மேஷம் ராசி. வீரத்தை அணிகலனாக கொண்ட செவ்வாயை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களே, உங்களுக்கு நவகிரக நாயகர்களுடைய முதல்வரான சூரியன் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்காரு. இது ரொம்பவே நிதானமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய வாரம் அப்படின்னு இந்த வாரம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. தொழிலில் அக்கறையோடு நீங்கள் செயல்படுவீங்க. தேவையில்லாத பொருள் இழப்பு உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஆத்திரப்பட்டு காரியம் செய்வதை நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. வியாபாரத்தில் போட்டி ஏற்படுவது சகஜம்தான். அதற்காக மனதில் வன்மத்தை வளர்த்து கொண்டு போட்டியாளர்களை எதிர்க்க வேண்டாம். மேலும் வான்மதியினுடைய சஞ்சாரம் சற்று பிரச்சனையை கொடுக்கலாம். ஆன்லைன் வர்த்தகங்கள், போட்டி பந்தயங்கள்ல ஈடுபாடு காட்ட வேண்டாம். இளம் பெண்கள் மனதை அலைப்பாய விடாமல் படிப்பில் மட்டுமே அக்கறை காட்டுறது நல்லதுங்க. இல்லை அப்படின்னா ஆசை வார்த்தைகளுக்கு அடிமைப்பட வேண்டியது இருக்கலாம்.
மேலும் வெளியூர் பயணங்களின் மூலமாக வருமானம் பார்க்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். சனி 11ஆம் இடத்துல இருக்காரு. கூட்டு தொழிலில் அமோக லாபம் கொடுக்கும். மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் போன்ற துறையில பேரும் புகழும் அடைவீங்க. ராகு 12ஆம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. எந்த காரியத்தையும் யோசித்து செய்யறது ரொம்பவே நல்லது. கேது 6ஆம் வீட்டில் இருக்காரு. தொழில் போட்டி ஏற்படலாம். இதற்கு தகுந்தாற் போல நீங்கள் நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் மேஷராசிக்காரர்கள் என்றால் மேஷம் என்று பதிவிடுங்க. இதே போல அடுத்ததாக ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசியில இருக்காரு. வியாபாரம் உங்களுக்கு வெற்றிகரமாக நடக்கும். அதே நேரத்தில் வரவுக்கு மேல் செலவுகளும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகள் படிப்புல மந்தமாக இருப்பாங்க. குடும்ப பிரச்சனையை வெளியில நீங்க சொல்லாதீங்க. சந்திரனுடைய நகர்வு சாதகமான நிலையில இருக்கின்றது. கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடியதா இருக்கும். செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்காரு. சுப காரியங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் வரலாம். எதிர்பாராத இடத்துல இருந்து பண வரவு கிடைக்கும். அரசு வேலையில இருக்கிறவங்களுக்கு உத்தியோக உயர்வு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கும். நண்பர்கள் மூலமா கிடைக்க வேண்டிய நன்மைகள் சற்று தாமதமாக வந்து சேரலாம். குரு பகவான் 1ஆம் வீட்டில் இருக்காரு. எடுத்த காரியங்களை துணிவோடு முடிக்கிறதுல நீங்க வல்லவர்களா இருப்பீங்க. கூட்டு தொழில அமோக லாபம் பார்க்கக்கூடிய காலகட்டமா இருக்க போகுது. யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. கேது 5ஆம் வீட்டில் இருக்காரு. பிள்ளைகளால மருத்துவ செலவுகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சந்திராஷ்டம நாட்கள்ல நிதானமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக மிதுனம் ராசி. எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால முறியடிக்கக்கூடிய புதன அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்கள். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் அதிக அக்கறை காட்டுவீங்க. வியாபாரிகள் விற்பனையில சிரத்தையுடன் செயல்படுவாங்க. இந்த நேரத்துல கிடைக்கக்கூடிய பொருளாதார முன்னேற்றத்தை எதிர்காலத்திற்கு பயன்படுத்த ஏதுவான காரியங்கள் செய்வீங்க. மேலும் உங்களுக்கு பார்க்கும்போது புதிய வீடு கட்ட திட்டம் போடுறதுக்கான காலகட்டமாக இருக்குது. அதற்கான பணத்தை நீங்கள் புரட்டுவீங்க. புதன் 11ஆம் வீட்டில் இருக்காரு. மாப்பிள்ளை பிடிக்கவில்லை என்று சொன்ன பெண் கூட பெரியவர்களுடைய அறிவுரையால் மனம் மாறி திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிப்பாங்க. பிள்ளைகளுடைய நடவடிக்கையை நீங்கள் அணுக்கமாக கவனிக்கிறது மிகவும் நல்லது. அது மனதை அலைப்பாய வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சனி 9ஆம் இடத்துல இருக்காரு. அதிக லாபத்திற்கு ஆசைப்பட்டு அகலக்கால் வைக்காதீங்க. குடும்பத்தில் உறவினர்களுடைய வருகையால் குழப்பம் ஏற்படலாம். மனைவியை சமாதானப்படுத்த மன்றாடுவீங்க. கேது 4ஆம் வீட்டில் இருக்காரு. அரசு ஊழியர்களுக்கும் இந்த வாரத்தில் மன மகிழ்ச்சி உண்டாகக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக கடகம். கடகம் ராசிக்காரர்களுக்கு வளர்ச்சிகளை சீராக அள்ளித்தரக்கூடிய சந்திரனை அதிபதியாக கொண்ட கடக ராசிக்காரர்கள். உங்களுக்கு தனியார் துறை ஊழியர்களுக்கும் இது மகிழ்ச்சியை தரக்கூடிய வாரமாக அமைய போகுது. அக்கறையுடன் வேலை பார்த்து முதலாளிகளால் அனுகூலம் அடைவீங்க. சந்திரன் உங்களுக்கு மன நிம்மதியையும் மகிழ்ச்சியும் கொடுப்பாரு. வெளியூர் பயணங்களின் மூலமாக வியாபாரத்திற்கு தேவையான ஆர்டர்களை கண்டிப்பாக பெறுவீங்க.
மேலும் செவ்வாய் 9ஆம் வீட்டில் இருக்காரு. வசீகரமான பேச்சால் வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுப்பீங்க. பண வரவு உங்களுக்கு அதிகரிக்கும். பழைய கடன்கள் அடைக்கப்படும். சனி 8ஆம் வீட்டில் இருக்காரு. சுக்கிரன் 11ஆம் வீட்டில் இருக்காரு. வெளிவட்டார செல்வாக்கு அதிகரிக்கும். கேது 3ஆம் வீட்டில் இருக்காரு. பெரிய மனிதர்களுடைய சந்திப்பால குடும்ப பிரச்சனையை தீர்த்து கொள்வீங்க. அடுத்ததாக சிம்மம் ராசி. அரசனை போல கோலோற்றக்கூடிய ஆற்றல் மிக்க சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்காரர்கள் தொழிலுக்கு நேரடியாக எதிர்ப்புகளும் மறைமுகமாக கெடுதல்களும் செய்வதற்கு சில கங்கணம் கட்டிக்கொண்டு வேலை பார்ப்பாங்க. அதை நிதானமாகவும் பொறுமையாகவும் கடந்து வரணும். வேலை காரணமாக வெளியூர் பயணம் செய்வீங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உழைப்பால் உற்பத்தி பெருக்கம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும். பிள்ளைகள் படிப்பில் அக்கறை செலுத்தி பெற்றோரை பெருமைப்படுத்துவாங்க. உங்களுக்கு சனி 6ஆம் இடத்துல இருக்காரு. தைரியமாக வியாபாரத்தில் இறங்கி முத்திரை பதிப்பீங்க. பழைய கடன்களை வசூல் செய்வீங்க. வங்கியில் வாங்கிய கடனை அடைப்பீங்க. சகோதர சகோதரிகள் பக்கபலமாக உங்களுக்கு இருப்பாங்க. பண வரவு தாராளமானதாக இருக்கும். அறிவுத்திறனை அள்ளித்தரக்கூடியவர்களாக அடுத்ததாக கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்கள் உடல்நிலையில சற்று பாதிப்புகள் ஏற்படலாம். மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். இருந்தாலும் பெரிதான பாதிப்புகள் இருக்காது, பயந்துக்க வேண்டாம். தொழிலுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்களை புத்திசாலித்தனமாக தீர்ப்பீங்க. பழைய வீட்டை புதுப்பித்து அழகுபடுத்துவீங்க. உங்களுக்கு உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் நல்லபடியாக நடக்கும். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கூட மன நிம்மதி தரக்கூடிய செய்திகளை மருத்துவர்கள் சொல்லுவாங்க. கட்டுமானத்துறையில் அதிக அக்கறை செலுத்துவீங்க. வியாபாரத்தில் அதிக ஈடுபாடு காட்டுவீங்க. வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை அலட்சியமாக இருந்து கோட்டை விடாதீங்க. நீங்கள் கவனமாக இருங்க. அடுத்ததாக துலாம் ராசி. தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடிய சுக்கிரன அதிபதியாக கொண்ட துலாம் ராசி. செவ்வாய் 6ஆம் வீட்டில் உங்களுக்கு இருக்காரு. மருத்துவர்களுக்கு நோயாளிகள் மூலமாக பிரச்சனைகள் வரலாம். அதனால கவனமாயிருங்க. சில நேரங்களில் நல்லது செய்ய போய் உங்களுக்கு கெடுதல் வந்து சேரலாம். உறவினர்களுக்கு உதவி செய்வது ரொம்பவே சிறப்பு. அதே நேரத்தில் அதுவே உபத்திரமாக மாறிவிடக்கூடாது. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கலாம். பங்கு பரிவர்த்தனைகள் ஏற்ற இறக்கமாக இருக்கும். மேலும் தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும் என்று சொல்லுவாங்க. அதை நீங்கள் மனதில் வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. சனி 5ஆம் இடத்துல இருக்காரு. உங்கள் அலட்சியமான போக்கால அவமானத்தை சந்திக்க நேரிடலாம். ராகு 6ஆம் வீட்டில் இருக்காரு. எதிர்ப்புகளை தாண்டி ஏற்றம் ஏற்படலாம். அடுத்ததாக விருச்சிகம் ராசி. போர்க்குணம் கொண்ட பூமிக்காரன செவ்வாயை அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சூரியன் 7ஆம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு பணியிடத்தில் பணிவாக நடந்து கொள்வது ரொம்பவே நல்லது.
மேலும் உங்களுடைய மேல் அதிகாரிகளின் கழுகு பார்வை வேலைக்கு இடையூறாக இருக்கலாம். சந்திர பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் கொடுக்க போகுது. பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம். 4ஆம் வீட்டில் சனி இருக்காரு. வழக்கறிஞர்கள் சிறப்பாக தொழில செய்து முடிப்பாங்க. மருத்துவர்கள் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கூடிதான் இருக்கும். கேது 11ஆம் வீட்டில் இருக்காரு. திடீர் பண வரவால நீங்கள் ரொம்பவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக தனுசு ராசி. வினை பயனை அறுக்கிற வியாழ பகவானை அதிபதியாக கொண்டவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். உங்களுக்கு எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் ஏற்றத்தை காண்பீங்க. எதிரிகள் பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு தொழில் முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். வங்கியில உங்களுடைய கையிருப்பு அதிகரிக்கும். செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்காரு. வெளியூர் பயணங்களால தொழிலுக்கு தேவையான ஆர்டர்களை பெறுவீங்க. அரசாங்க அதிகாரிகள் உங்களுக்கு அனுகூலமாகவே இருப்பாங்க. மாணவர்களுடைய அக்கறை ஆசிரியர்களையும் பெற்றோர்களையும் பெருமைப்பட வைக்கும். குரு 6ஆம் இடத்துல இருக்காரு. விருந்து நிகழ்ச்சிகளால உறவினர்கள் வருகை அதிகரிக்கும். வீட்டில் மகிழ்ச்சி களை கட்டும் அப்படின்னே சொல்லலாம். ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம் அப்படின்னு அறிவுறுத்துறாங்க. அதனால நீங்க கவனமா இருங்க. அடுத்ததாக மகரம் ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. வாங்கி போட்ட இடத்துல வீடு கட்ட ஏற்பாடுகள் செய்வீங்க. பிள்ளைகளுக்காக நகைகள் வாங்கி சேர்ப்பீங்க. சந்திர பகவானுடைய அனுகிரகத்தால நீண்ட நாட்களாக ஆசைப்பட்ட வாகனத்தை வாங்குவீங்க. செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்காரு. பழைய வீட்டை புதுப்பித்து வர்ணம் பூசி அலங்காரம் செய்து கொள்வீங்க. மேலும் அரசு ஊழியர்களுடைய வேலை திறனை மேல் அதிகாரிகள் உற்சாகமாக பாராட்டுவாங்க. தனியார் துறை ஊழியர்களும் அலட்சியம் காட்டாமல் வேலை பார்த்து உற்பத்தியை பெருக்குவாங்க. புதன் 4ஆம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. நடைபாதை வியாபாரிகள் நல்ல ஒரு பலனை அடைவாங்க. தொழிலுக்கு ஏற்படக்கூடிய எதிர்ப்புகளை முறியடிக்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு வரும். எச்சரிக்கையாக இருந்து வியாபாரத்தில் வெற்றியை காண வேண்டும். ராகு 3ஆம் இடத்துல இருக்காரு. எதிரிகளால் சூழ்ச்சியை முறியடிப்பீங்க. எதிர்பாராத பண வரவால் பழைய கடன் எல்லாம் அடைப்பீங்க. அடுத்ததாக கும்பம் ராசி. சாணக்கியத்தனத்தால சாதனை புரியக்கூடிய சனி பகவானை அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரர்கள். அதாவது உங்களுக்கு வங்கி கடனுக்கு அப்ளிகேஷன் போடுவீங்க. அதற்கென நல்ல பதிலையும் பெறுவீங்க. வியாபாரத்தில் பிடிவாதமாக நின்று வெற்றியை காண்பீங்க. ராகு 2ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுக்கு ஆன்மீக பெரியவர்களுடைய நட்பு கிடைக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வது இந்த நேரத்தில் ரொம்பவே நல்லது. ஏற்றமும் மாற்றமும் கலந்து காணப்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அடுத்ததாக மீனம் ராசி. வீண் அலைச்சலுக்கு பிறகு சில காரியங்கள் ஈடேறும். வியாபாரம் மந்தமாக நடக்கலாம். வரவு அதிகமாக இருந்தாலும் கைகளில் காசு தங்குவது கடினமானதாக இருக்கும். அதனால பொருளாதார முன்னேற்றம் காண்பீங்க. எதிர்பாராத விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. கண்ட இடத்துல நகைகளை கழட்டி வைக்க கூடாது. பண விஷயத்திலும் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. புதிய நண்பர்களிடம் அதிகமாக நெருக்கம் காட்ட வேண்டாம். சனி 12ஆம் இடத்துல இருக்காரு. நிலம் வாங்கி விற்கக்கூடிய தொழில் உங்களுக்கு அமோகமாக நடக்கும். விவசாய வேலையில மும்முரமாக இறங்குவீங்க.
ராகு 1ஆம் இடத்துல இருக்காரு. வெளியில எவ்வளவு கெட்டிக்காரத்தனமாக நடந்து கொண்டாலும் வீட்டுக்குள்ள பெட்டி பாம்பா அடங்கி இருப்பீங்க. பேசி வைத்த திருமண நிகழ்ச்சிகள் பிரச்சனை இல்லாமல் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி வியூவர்ஸ்.